மூணாரில் மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. கடந்த தினம் இரவில் மாட்டுப்பட்டி பஞ்சாயத்து அலுவலகம் அருகே நடமாடிய படையப்பா காட்டு யானை மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்தியது. பழைய மூணாரிலும் இரண்டு காட்டு யானைகள் சாலை வழியாக நடந்து சென்றன. மூணாரில் மக்கள் வசிக்கும் பகுதியில் மீண்டும் காட்டு யானைகள் இறங்கின. கடந்த தினம் இரவு எட்டு மணிக்கு மாட்டுப்பட்டி பஞ்சாயத்து அலுவலகம் அருகில் படையப்பா காட்டு யானை இறங்கி நடமாடியது. ஏராளமான வாகனங்களும் பொதுமக்களும் உள்ள நேரத்தில்தான் படையப்பா சாலை வழியாக நடந்து சென்றது. இதன் மூலம் அரை மணி நேரம் போக்குவரத்தும் தடைப்பட்டது. வாகனத்தில் இருந்தவர்கள் சத்தம் போட்டதோடு படையப்பா அருகிலுள்ள எஸ்டேட்டுக்குள் சென்றது. இந்த பகுதியில் ஆர்ஆர்டி குழுவினரும் கண்காணிப்பை தொடர்ந்து வருகின்றனர்.
கீழே தான் போகும்.
மட்டுமல்லாது பழைய மூணாரிலும் காட்டு யானை இறங்கியது. ஏராளமான வாகனங்கள் கடந்து செல்லும் நேரத்தில்தான் இரண்டு காட்டு யானைகள் சாலை வழியாக நடந்து சென்றது. ஆட்கள் சத்தம் போட்டு காட்டு யானையை விரட்டினர். கடந்த தினம் சைலண்ட் வேலியில் இறங்கிய படையப்பா விவசாயங்களையும் சேதப்படுத்தியிருந்தது. News bureau, Munnar.